வணக்கங்க எல்லாத்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு போயிட்டு வந்தோம். இதில் வந்து 300 ரூவாய்க்கு மொத்தமாக காய் வாங்கியிருக்கோம். ஒரு ஒரு காயும் எவ்வளோ ரேட்டுன்னு பார்க்கலாம். பாவக்காய் வந்து 20 ரூபாங்க. இந்த உருளைக்கிழங்கு 20 ரூபா, பீட்ரூட் 20 ரூபா, முள்ளங்கி 10 ரூபா, முட்டைக்கோஸ் 20 ரூபா, கத்திரிக்காய் 20 ரூபா, வெண்டைக்காய் 20 ரூபா, பச்சை மிளகாய் 10 ரூபா, தக்காளி வந்துங்க 1.5 கிலோ 50 ரூபா. தக்காளி ரேட்டு வந்து இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கனால 1.5 கிலோ 50 ரூபான்னு நம்ம சந்தையில் வாங்கியிருக்கோம். சின்ன வெங்காயம் 40 ரூபா, பெரிய வெங்காயம் 2 கிலோ 50 ரூபா. இவ்வளோதாங்க இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதோட ரேட்டே 300 ரூபாய் ஆயிடுச்சு. இப்படி தாங்க விற்கிது. நீங்களும் சந்தைக்கு போவீங்களா, இந்த மாதிரி வாங்குவீங்களான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.